ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, வணக்கம். எல்லோரும் எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி ஒரு ரெசிப ரெசிபி ஒன்று பார்த்தலாமா? என்ன ரெசிபி தெரியுங்களா? பருப்பு துவையல் அரைக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவை பருப்பு துவையலுக்கு அப்படிங்கிறத ஒரு வீடியோ பார்த்தலாம். நான் வந்து அடுப்பத்தை வச்சு வடைச்சட்டி நல்லா காஞ்சி வச்சுப்பா. சும்மா லைட்டாக துளியோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா எண்ணெய் காஞ்சிச்சு. சும்மா ஒரு நாலு பச்சை மிளகா போட்டுக்கலாம். இதோடு சேர்த்து வரமிளகாயும் கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் வந்து காரம் ஜாஸ்தி சாப்பிடுவேன் அப்படிங்கிறதால மிளகாய் கொஞ்சம் சேர்த்து போட்டிருக்கேன். பச்சை அதுமாரி பச்சை மிளகாவோட ஃபேவரட் நான் அப்படிங்கிறதால நான் பச்சை மிளகாயும் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு பச்சை மிளகாய் வேணான்னா பச்சை மிளகாய் மிஸ் பண்ணிடலாம். காரம் அதிகமாக வேணான்னா மிளகாய் கம்மி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அவ்வளோதான்ப்பா, இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு வடைச்சட்டி வச்சுருக்கோம். அந்த வடைச்சட்டியில் பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு. நான் வந்து ஊறுகாய் கொஞ்சம் அந்த சாரி துவையல் வந்து கொஞ்சம் சேர்த்தே அரைக்கிறதால நாங்கள் எங்கள் கிராமத்தில் வந்து ஊறுகாயின்னு தான் சொல்லுவோம். தொ துவையல் அரைக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா உளுத்தம்பருப்பு போட்டேன். அடுத்தது கடலப்பருப்பு, அடுத்தது கொஞ்சம் பாசிப்பருப்பு. அளவு இல்லைப்பா, நான் கொஞ்சம் இப்போ உளுத்தம்பருப்பு மட்டும் துவரம்பருப்பு மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கட்டும். உளுத்தம்பருப்பு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அதுமாதிரி கடலப்பருப்பு கொஞ்சமாக, பாசிப்பருப்பு கொஞ்சமாக, சரிங்களா? பாசிப்பருப்பு. அடுத்து பார்த்திங்கன்னா கருப்பு உடச்ச உளுந்து. இது வந்து பார்த்திங்கன்னா செம்ம வாசனை வரும். நீங்கள் வெள்ளை உளுந்து போடுறத விட கருப்பு உளுந்து போட்டிங்கன்னா செம்ம வாசனை வரும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் வரமல்லி, சரிங்களா? இதை வச்சுட்டு இதுக்கு வறுக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். ஏன்னா எல்லா பருப்பும் வ வறு வறுபடணும் இல்லையா? இதெல்லாம் போட்டது போக கொஞ்சமாக எள், நான் வந்து பாக்கெட் எள் வாங்கியிருக்கேன். கொஞ்சமாக எள் கலந்துக்கோங்க. ரொம்ப கலக்காதீங்க, கசப்பு கசப்பாக இருக்கும். எள் வந்து கசப்பு தன்மை உள்ளது. இதோட பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்ப்பா. எனக்கு ஒரு சின்ன டவுட்டு, நான் என்னென்னலாம் போட்டேனோ அதெல்லாம் கரெக்டாக சொல்லியிருக்கேனா இல்லையான்னு தெரியல. ஏன்னா திரும்ப இதில் போய் ரிவர்சல் பண்ணி பார்க்க முடியாது இல்லையா? சரி, அப்படியே நான் ஏதாவது ஒரு ஒரு பொருள் மிஸ் பண்ணி சொல்லாமல் இருந்தாலும் நீங்கள் வீடியோவில் தெரியுது இல்லையா, பார்த்து போட்டுக்கோங்க. ஒரு சின்ன டவுட் ஒன்று வந்துருச்சு, அவ்வளோதான். இது வந்து சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. நீங்கள் வந்து எப்படி வேணாலும் வறுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு கையில் செல்லு பிடிச்சிட்டு ஒரு கையால் சமைக்கிறதால ஓரளவுக்கு சிம்மில் வச்சு தான் எல்லா வேலையும் செய்யுது.
இந்த பருப்பு துவையல் பார்த்திங்கன்னா தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம், கஞ்சி சாதம், அது மாதிரி பார்த்திங்கன்னா சாப்பாட்லேயுமே வந்து சுடு சாப்பாட்டில் போட்டு நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட் வரும். இது கூட இன்னும் உங்களுக்கு பிடிச்சது எது வேணாலும் கலந்துக்கலாம். கொள்ளு பருப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் கடுகு, இதெல்லாம் கூட ஜீர மிளகு ஜீரகம் வேணும்னாலும் அதையும் சேர்த்துக்கலாம். நான் மிளகு ஜீரகம் போடலப்பா. அடுத்த டைம் வந்து இதே மாதிரி சிம்பிளான ஒரு பருப்பு வீடியோ பார்க்கலாம். இப்போ பருப்பு வறுத்துட்டு இருக்கிற நேரத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் புளி, நான் வந்து பழைய புளி போட்டிருக்கிறேன். பழைய புளி உங்கள்கிட்ட இருந்தால் போடுங்க, இல்லைன்னா நார்மலாக எப்போவும் இப்போ வாங்குகிற புளியாக இருந்தால் அதுமாரி எந்த புளி வேணாலும் சேர்த்துக்கலாம். புளியில் வந்து புளியங்கொட்டை இல்லாமல் அந்த புளி நார் இல்லாமல் எடுத்துகிட்டு இதோட கலந்துக்குங்கப்பா. இல்லை தனியாக சுடுதண்ணியில் ஊற வச்சு அரைக்கும் போது போட்டுட்டாலும் போட்டுக்கலாம். அடி பிடிச்சிடாமல் கிளறி விட்டுட்டே இருங்க. நீங்கள் வந்து வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரினா இல்லை வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் சரி, உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது ஒவ்வொரு பருப்பாக லைட்டாக எண்ணெய் விட்டு எண்ணெய் விட்டு வறுத்து கூட அரைச்சிக்கலாம். ஏன்னா நான் வந்து ஒவ்வொரு வீடியோ ஒவ்வொரு பருப்பும் எண்ணெய் விட்டு அரைக்கும் போது பார்த்திங்கன்னா லாங் வீடியோ மாதிரி சிம்பிளாக இருந்தால் தான் பார்க்குறாங்க. ரொம்ப லாங்காக போச்சுன்னா ஒரு மாதிரி உங்களுக்கே கூட போர் அடிச்சிடும் இல்லையா? நான் என்னென்ன போடுறேன்னு தெரியுதுல்ல, அது தனித்தனியாக கூட நீங்கள் வறுத்துக்கலாம். ஓகேப்பா, நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நல்லா ஆற வச்சு இதோட உப்பு சேர்த்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து துவையல் அரைச்சி வச்சுருக்கேன். பாருங்கள், ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, ரொம்ப கொஞ்சம் நல்லா கெட்டியாக அரைச்சிக்கோங்க. நான் அரைக்கும் போதே பார்த்திங்கன்னா உப்பு போட்டுட்டு நீங்களும் அரைக்கும் போது உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா அரைக்கும் போதே உப்பு போட்டால் தான் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும். இதுமாரி அரைச்சதுக்கப்புறம் பண்ணால் ஒரு இடத்துல உப்பு இருக்கும், ஒரு இடத்துல உப்பு இல்லாமல் இருக்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா அடுப்பத்தை வச்சு அதே வடைச்சட்டி வச்சுருக்கேன். ஏன் இந்த எண்ணெயை வேஸ்ட் பண்ணணும் அப்படின்ட்டு. அது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும்பா. வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி அடுப்பில் வந்து நான் சிம்மில் தான்ப்பா வச்சுக்கிறேன். கடுகு போட்டுக்கலாம். இந்த கடுகு பொரிஞ்ச உடனே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலை, நான் வந்து ஒரே ஒரு மிளகாய் எடுத்திருக்கேன். சரிங்களா? தாளிப்பு வாசனைக்காக போட்டு கிளறிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம்ப்பா. இந்த சூடல்லே கிளறிக்கலாம். அவ்வளோதான்ப்பா. கருவேப்பிலை நல்லா எண்ணெயில் படுற மாதிரி கிளறி விட்டு எடுத்து இதில் கொட்டிக்கலாம்.
அப்பா நான் அந்த டேஸ்ட்டு பார்த்தேன், செம்ம டேஸ்ட்டு. கொஞ்சம் நீங்கள் வந்து கொஞ்சம் இந்த துவையல் எடுத்து எடுத்து இந்த வடைச்சட்டியில் போட்டு நல்லா கிளறிக்கோங்க. இல்லைன்னா இதுலேயே கொஞ்சம் சாப்பாடு போட்டு துவையல் போட்டு கிளறி சாப்பிடுங்க. ஏன் இந்த எண்ணெய் வேஸ்ட் பண்ணணும், அதுங்க அதுக்காக தான் சொல்கிறேன். பாருங்கள், செம்ம டேஸ்ட்டு, அருமையாக இருக்குது. சூப்பர் டேஸ்ட்டு, மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிற மாதிரினா ஒரு வாரத்துக்கு வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுத்து ருசி கட்டுங்க, சரிங்களா? அந்த குழந்தைங்க வந்து ருசி பிடிச்சிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு சிரமம் இல்லை. வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் அந்த பருப்பு துவையல் ஊறுகாயும் கொடுத்து அனுப்பலாம், சைடிஷாகவும் கொடுத்து அனுப்பலாம், இல்லை சாப்பாட்டில் பிசைஞ்சு கூட கொடுத்து அனுப்புங்க. நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு கொடுத்து அனுப்புங்க. அதோட முக்கியமான ஒன்று என்னென்னா, நீங்கள் குழந்தைக்கு அரைக்கிற மாதிரி இருந்தால் காரம் வந்து கம்மி பண்ணிக்கோங்க, சரிங்களா? நம்ம வந்து பெரியவங்களுக்கு அப்படிங்கிறதால காரம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கு. நீங்கள் காரத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு பசங்களுக்கு இது மாதிரி ஊட்டி பாருங்கள், சூப்பராக சாப்பிடுவாங்க. செம்மையாக இருக்குது டேஸ்ட்டு. ஓகேப்பா, பாய்.